அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய வேல் கட ஈசன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல் சில சொல்லாய்வுகளை தான் பார்க்க போகிறோம். தமிழ் சுருங்கச் சொல்லி பெருக விளக்கும் என்பது பல வெளிநாட்டு வரலாற்று ஆய்வாளரும் ஒத்துக்கிட்ட கருத்து தான். உதாரணத்துக்கு நம்ம திருக்குறள் இருக்குது, ஏழு வார்த்தைகள் தான், அதில் எவ்வளோ பெரிய பொருட்கள்லாம் இருக்குதுன்னு நான் சொல்லி தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம் இல்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த வரிசையில் ஒரு சின்ன சொல்லாய்வு பற்றி தான் நான் யோசித்தேன். அதுலேருந்து எவ்வளோ சொற்கள் உருவாகிருக்கு அப்படின்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த சின்ன சொல்லுன்றது எதை சொல்லுன்னா, சிறிய என்ற சொல் எப்படி வந்ததுன்னு சிந்தித்த போது தான் பல சொற்கள் அதை கொண்டு உருவாச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சிறிய என்ற சொல்லுக்கு மூலச்சொல் என்பது கல் என்ற மூலச்சொல்லிலிருந்து தான் வந்திருக்கு. முதல்ல இந்த கல் என்ற சொல்லுக்கு மனித குலத்திற்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் தான் அந்த சிறிய என்ற சொல் எப்படி கல்லிலிருந்து வந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல நம்ம கல்லோடு தொடர்புடைய மனித வரலாற்றை தெரிஞ்சுக்குவோம். மனிதனுக்கும் கல்லுக்கும் என்ன தொடர்புனா, இங்கே கல் என்பது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். கல் என்றால் மலை என்று பொருள். நாம் கூட மனிதன் காலத்தை வந்து கற்காலம், இரும்பு காலம், செப்பு காலம் இப்படி பல வகையாக நம்ம பிரிக்கிறோம். இதில் கற்காலம் என்பது தான் கல்லோடு தொடர்புடைய சொல் தான். அதாவது கல் காலம் என்ற சொல் தான் கற்காலம் என்று வருவது. ஆக கல் என்பது மலை என்று பொருள். ஆதியில் மனிதர்கள் மலையில் தான் வாழ்ந்தாங்க. ஏன் அவங்க மலைக்கு வாழ போனாங்கன்னா, கீழே தரைப்பகுதியில், அதாவது காடுகளில் கொடிய மிருகங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு பாதுகாப்பு இருக்காது. இதே மலையில் பார்த்தீங்கன்னா கொடிய மிருகங்கள் தொல்லைகள் எதுவும் இருக்காது. அதே சமயம் அந்த காலத்தில் வீடுகள் கிடையாது. மலையில் இயற்கையாகவே குகைகள் இருந்தனால ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதனால மலைகள் தான் வாழ போனாங்க. அது மட்டுமல்ல, அப்போ மலையில் வாழ்ந்த காலகட்டத்தில் விவசாயம்லாம் இல்லை. அதனால் அவங்க வேட்டையாடி தான் வாழ்ந்தாங்க. வேட்டையாடுவதற்கும் அவங்கக்கிட்ட வந்து என்ன ஒரு ஆயுதம் பயன்படுத்துனாங்கன்னா, கற்களை தான் அவங்க பயன்படுத்துனாங்க. அதாவது கூர்மையான சிறிய கற்களை தான் அவங்க வந்து பயன்படுத்துனாங்க. இதனால தான் வந்து நம்ம வந்து அந்த காலத்தை வந்து கற்காலம்னு சொல்கிறோம். அவங்க அதை கொண்டு வேட்டையாடினாங்க. அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஆயுதமாகவும் பயன்படுத்தினாங்க. அதே சமயம் அந்த கற்களை உரசி தான் நெருப்புகள்லாம் உருவாக்குனாங்க. ஆக கல்லோடு ரொம்ப நெருங்கிய தொடர்பாக தான் ஆதியில் மனிதர்கள் இருந்திருக்காங்க. அதனால தான் வந்து அந்த காலத்தை நம்ம வந்து கற்காலம்னு சொல்கிறோம். இந்த கல் என்ற ஒற்றை சொல்லிலிருந்து நூற்றுக்கணக்கான தமிழ் சொற்களும் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த சொற்களை பற்றிலாம் நம்ம விளக்கணும்னா ரொம்ப பெரிய விழியமாக போயிட்டே இருக்கும். ஒரு விழியம் பண்ண முடியாது, பல விழியங்கள் பண்ண வேண்டியிருக்கு. அதனால் சில சொற்களை மட்டும் நம்ம பார்ப்போம்.
ஆதியில் மனிதர்கள் கல்லை கொண்டு தான் வாழ்ந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். கல்லை கொண்டு தான் அவங்க வேட்டையாடினாங்க. அது அப்போல்லாம் வந்து இரும்பு கண்டுபிடிக்கல. அப்படின்னா கல்லை சார்ந்து வாழ்ந்ததுனால தான் கலாச்சாரம் என்ற சொல்லும் உருவாக்கப்பட்டது. அதாவது கல் கூட்டல் சாரம் கலாச்சாரம். அதாவது கல்லை சார்ந்து வாழ்ந்ததனால் கலாச்சாரம் என்ற சொல்லும் உருவாக்கப்பட்டது. இந்த கலாச்சாரம் என்ற தமிழ்ச்சொல் தான் ஆங்கிலத்தில் கல்ச்சர் என்று மருவியது. கல்ச்சர் என்பது தூய தமிழ்ச்சொல்லின் திரிபே. அது மட்டுமல்ல, அதுதான் அவங்களுக்கான பாடமும் கற்றுக் கொடுத்தது. ஏன்னா கல்லை கொண்டு தான் அவங்க உரசி நெருப்பெல்லாம் உருவாக்கினாங்க. அதோடு அந்த கற்களை கூர்மைப்படுத்தி ஒரு ஆயுதமாகவும் பயன்படுத்துகிறாங்க. அப்போ ஒரு பாடமே வந்து முதன்மையான பாடமே மனிதனுக்கு வந்து கல் தான். அதனால்தான் பாடம் படிப்பதை குறித்த கல்வி என்ற சொல்லும் கல்லிலிருந்தே வந்தது. அதாவது கல் கூட்டல் வி கல்வி. அதாவது கல்லை கொண்டு தான் அவன் அடுத்தடுத்த கண்டுபிடிப்புகளை உருவாக்க ஒரு காரணமாக இருந்தனால் கல்வி என்ற சொல்லும் உருவானது. இங்கே வி என்பதற்கு உயர்ந்த என்று பொருள். அதாவது பரந்துபட்ட உயர்ந்த நிலைக்கு மனிதன் கற்களை கொண்டு முன்னேறியதால் கல்வி என்ற சொல்லில் வி என்பதற்கு உயர்ந்த என்று பொருள். அது மட்டுமல்ல, அதிகம் படித்தவங்க, அதாவது பொதுவாக படித்தவங்களுக்கு கேள்வி ஞானம் அதிகமாகவே இருக்கும். அதனால தான் இந்த கல்வி என்ற சொல்லிலிருந்தே கேள்வி என்ற சொல்லும் உருவானது. அது மட்டுமல்ல, இந்த கல்வி என்ற சொல்லிலிருந்தே, அதாவது இந்த கல் என்ற சொல்லிலிருந்தே தான் கல்லூரி என்ற சொல்லும் வந்தது. அதோடு கல்லூரிக்கான ஆங்கில சொல்லான காலேஜ் என்ற சொல்லும் கல் என்ற தமிழ் சொல்லிலிருந்து வந்ததுதான். அதாவது கல் அகவை என்ற சொல்லே கல் ஏஜ் என்று ஆனது. இது போன்ற பல சொற்களை நம்ம விவரிச்சுக்கிட்டே போகலாம். சரி, இப்போ நாம் அந்த சிறிய என்ற சொல் எப்படி வந்தது, அதாவது கல்லிலிருந்து சிறிய என்ற சொல் எப்படி வந்தது என்றதை நம்ம பார்ப்போம். கல்லுக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பை நம்ம பார்த்துட்டோம். நம்ம தொடக்கத்திலே ஒன்று சொல்லியிருந்தோம், கல்லை கொண்டு தான் மனிதன் வேட்டையாடினான், அதாவது கூர்மையான கற்களை கொண்டு தான் மனிதன் மிருகங்களை வேட்டையாடினான் சொல்லியிருந்தோம். இந்த கூர்மையான கற்களுக்கு சில் என்ற பெயர். இந்த சில் என்ற பெயர் எப்படி வருதுன்னா கல் என்ற சொல்லிலிருந்து தான் அதுவும் வருது. அந்த சொல் எப்படி வருதுன்னு இப்போ பார்ப்போம். கல், சல், சில். மீண்டும் சொல்கிறேன், கல், சல், சில். இந்த சல் என்ற சொல்லுக்கும் சில் என்ற சொல்லுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்னன்னா, சல் என்றாலும் சிறிய என்ற பொருளும் இருக்குது, சில் என்றாலும் சிறிய என்ற பொருளும் இருக்குது. அதே சமயம் சில் என்ற சொல்லுக்கு கூர்மை என்ற பொருளும் இருக்குது. இப்போது இந்த சல் என்ற சொல்லிலிருந்து உருவான வேறு சில சொற்களை இப்போ பார்ப்போம். மலை எனும் கருமையான கல்லிலிருந்து, அதாவது கருங்கல்லிலிருந்து சிறு சிறு துண்டுகளாக உடைத்து எடுக்கப்படும் கருங்கல்லிற்கு சல்லி என்ற பெயர் சல் என்ற சொல்லிலிருந்தே வந்தது. அது மட்டுமல்ல, இந்த சல் என்ற சொல்லிலிருந்தே சன்னம் என்ற சொல்லும் உருவானது. அதாவது துகள்கள் போல், அதாவது மாவை போல் அரைத்தெடுக்கும் பவுடருக்கு சன்னம் என்ற சொல் சல் என்ற சொல்லிலிருந்தே வந்தது.
அதாவது சல் என்ற சொல்லோடு அம் என்ற விகுதி சேர்ந்து அது சன்னம் என்று ஆனது. அம் என்பதற்கு அழகு, பண்பு என்றெல்லாம் பொருள். அடுத்தது இந்த சல் என்ற சொல்லு தான் சில் என்று ஆனது. இந்த சில் என்ற சொல்லுக்கு சிறிய என்ற பொருளும் உண்டு, கூர்மையான பொருள் என்ற பொருளும் உண்டு. சிறிய என்ற பொருள் எப்படி வருதுன்னா, சிறு சிறு உலோக நாணயங்களுக்கு சில்லறை என்ற பெயர் இந்த சில் என்ற சொல்லிலிருந்து தான் வருது. அடுத்தது கூர்மையான பொருள் எப்படி வருதுன்னா, ஒரு கோல் இருக்கும், அந்த கோலின் நுனியில் கூர்மையான இரும்பை இணைச்சிருப்பாங்க. அந்த கோலுக்கு பேர் சில்லா கோல்னு பேர். கிராமப்புறங்களில் இருக்கின்ற பெரியவங்களுக்கு சில்லாக்கோலை பற்றி நல்லாவே தெரியும். அந்த சில்லாக்கோலை பயன்படுத்தி தான் எலி வலைகளில் இருக்கும் எலிகளை குத்தி பிடிப்பாங்க. அதே சமயம் ஆதியிலே மனிதர்கள் அந்த சில்லாக்கோலை பயன்படுத்தி தான் மீன்களை கொத்தி பிடிப்பாங்க. ஆக சில் என்ற சொல்லுக்கு கூர்மை என்ற பொருளும் இருக்குது. அதே சமயம் கூர்மையான கருவிகளை கொண்டுதான் ஒரு சிற்பி சிற்பங்களை செதுக்கி உருவாக்குறாங்க. ஆக சிற்பம், சிற்பி என்ற சொல்லும் சில் என்ற மூலச்சொல்லிருந்து தான் வந்தது. இப்போ நம்ம சிறிய என்ற சொல் எப்படி வருதுன்னு பார்ப்போம். முதல்ல கல் என்ற சொல்லிலிருந்து தானே இந்த சொற்கள் வந்ததுன்னு சொல்லியிருந்தோம். அந்த வரிசையிலேருந்து இந்த சிறிய என்ற சொல் எப்படி வருதுன்னு பார்ப்போம். கல், சல், சில், சிர், சிறிய. அதாவது ஆதியில மனிதர்கள் சிறிய கற்களை கொண்டுதான் மிருகங்களை வேட்டையாடினாங்க. பெரிய கற்களை கொண்டு வேட்டையாட முடியாது. அந்த சிறிய கூர்மையான கற்களுக்கு சில் என்ற பெயர். இந்த சில் என்ற சொல்லே சிர் என்று மருவி அதுவே காலப்போக்கில் சிறிய என்று ஆனது. ஆக சிறிய என்ற சொல் கல் என்ற மூலத்திலிருந்து வந்தது என்பதை இந்த ஆய்வின் மூலம் நாம் நிரூபிக்கிறோம். அது மட்டுமல்ல, சிறிய என்ற சொல்லை ஆங்கிலத்தில் ஸ்மால் என்று சொல்வோம். மால் என்றால் கருப்பு என்று பொருள். மலைக்கு கருப்பாக இருப்பதனால்தான் மால் கூட்டல் ஐ மலை என்று பொருள். அதாவது கருப்பு அழகு என்ற பொருளில்தான் மலை என்ற பொருளும் வந்தது. அதனால்தான் கருப்பு அழகு என்ற பொருளில் மாலை, அதாவது அந்திப்பொழுதை மாலை என்றும் அழைக்கிறோம். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது சிறிய என்ற பொருள் போடும் ஸ்மால் என்ற ஆங்கில சொல்லும் மலையை கொண்டு வந்திருக்கலாம் என்று எண்ணுகிறேன். இது வரைக்கும் நாம் சிறிய என்ற சொல் கல் என்ற சொல்லிலிருந்து எப்படி வந்ததுன்னு பார்த்தோம். இப்போ பலருக்கும் ஒரு கேள்வி வரும், சிறிய என்ற சொல்லுக்கு பொருள் தெரிஞ்சிடுச்சு, இதற்கு எதிர்பதமான சொல் தான் பெரிய என்பது. இந்த பெரிய என்ற சொல் எப்படி வந்ததுன்னு பலருக்கும் ஒரு கேள்வி இயல்பாகவே வரும். இதற்கான பதிலை அடுத்த விடயத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.